ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். உன் சாயப்பா சொல்வது ஒரே ஒரு முறை கேள். ஆம், இது உன் சாய்பாபாவின் உத்தரவும் கூட என் செல்லமே. உனக்கான அன்பை அளவில்லாமல் பொழிவதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? அதனால் யாரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கி தவிக்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் சுயநலம் உள்ள சில பேர் உன் அன்பை அவர்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் துயரப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது என் மனம் வேதனைப்படும் என்பது உனக்கு தெரியாதா? எனக்கு என் செல்ல பிள்ளைதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியிலேயே வந்து உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று உனக்கு வழியை வந்து ஊர்ஜிதம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். புரிகிறதா? என் செல்லமே, உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஓர் அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். எப்போதுமே தான் தான் என்று பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டது. என் செல்லமே, அவர்கள் எல்லோரும் உன்னை கஷ்டப்படுத்தி உனக்குள் உள்ள உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே. அவர்களின் அகந்தை நான் அகற்றி விடுகிறேன். அவர்களுடைய அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். நீ கவலைப்படாதே. உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் தொண்டையை அடைத்து அந்த நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக அரணாக நான் இருக்கிறேன் அல்லவா? நீ ஏன் கவலைப்படுகிறார்? கவலையே படக்கூடாது. பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மையை கையில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாண்டு கொண்டிருக்கிறேன். நீ நினைத்ததை நான் உனக்கு கொடுத்த வாக்கினையும் நீ நினைத்ததையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் கண்டிப்பாக. சாயி சாயி சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னுடைய நாமத்தை உச்சரி. பிறகு பார், உன் வாழ்க்கை நல்லதாக ஜொலிக்கும்.
என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது நிரந்தரமில்லை என்பது மட்டும் நன்றாக தெரிந்துகோ. வந்த துன்பத்தை கஷ்டத்தை எல்லாம் உன் சாயப்பா நான் நீக்கி விடுவேன், கவலைப்படாதே. போராட்டமே வாழ்க்கை என்று புலம்புகிறாய், இதற்கெல்லாம் ஓர் முடிவு வந்துவிட்டது. உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்காக வடிவமைக்கப்பட்டது, புரிகிறதா? அதனால் ஏன் இவ்வாறு நடக்குது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்தி வைத்திருக்கிறாய். என் செல்லமே, அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். அவமானம் கஷ்டங்கள் எல்லாம் நிகழ்கின்றது என்று வருத்தப்படாதே. உனக்காக நடக்கும் அவமானம் எல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். நாம் அந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்கிறோமா அப்படி என்று பார்த்த பிறகு மற்றவர்களை நீ திருத்த முயற்சி செய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கான சீக்கிரமான நல்லதொரு காலம் பொற்காலமாக மாறி உன் வாழ்க்கை நிச்சயமாக அற்புதமாக ஜொலிக்கப் போகிறது. உன் சாயப்பா எல்லாவற்றையும் நடத்தி காண்பிப்பேன். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. உன் துவாரகமாயின் தாயும் இந்த சாயப்பாவும் ஆகிய நான் உனக்காகவே இருக்கின்றேன் அல்லவா? நிச்சயம் என்னுடைய அருள் வாக்கையும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித மாற்றமும் சந்தேகமும் தேவையே இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கிவிட்டது, அப்படித்தானே? ஆகையால் எதை பற்றி எதை பேசினாலும் எந்த திசையில் திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுவும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக உணர்ந்து கொள்கிறாய் அல்லவா? இவையெல்லாம் உண்மைதான். இவையெல்லாம் எது தெரியுமா? கர்மாவின் விளையாட்டில் எல்லாம் இதுவும் ஒன்று. நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பதைப் போலத்தான் நமக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து தான் இன்பமே பிறக்கின்றது. நம்முடைய கர்மாவை நாம் மட்டும் அனுபவித்தே கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் அதை அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா அழியும். உதாரணத்திற்கு, நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார், நம்மை ஒருவர் கேவலமாக பேசுகிறார், நம்மை ஒருவர் வாழ்க்கையிலிருந்து கெடுக்க நினைக்கின்றார், நம்மை வீழ்த்த நினைக்கின்றார்.
இதெல்லாம் எதற்காக தெரியுமா? நம்முடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஆகவே ஒருவன் நமக்கு தீங்கு செய்து கொண்டே இருக்கிறான் என்றால் நீ அவர்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய கர்மாவை அவன் கழித்து கொண்டிருக்கிறான். அவன் தவறுகளை செய்து அவன் நம்ம கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் உனக்கும் நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ ஒருவரை அவமானப்படுத்தும் போது, கஷ்டப்படுத்தும் போது அவர்களுடைய கர்மாவை நீ பெற்றுக்கொள்கிறாய். அவர்களுடைய கர்மாவை நீ பெற்று உனக்கான கர்மாவை அதிகமாக படுத்திக் கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். முடிந்தவரை நன்மை செய், நன்மைகள் மட்டுமே செய். அப்படி செய்யவில்லை என்றால் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிட்டு விடு. யாருக்கும் கெடுதல் செய்யவே நினைக்காதே. முடிந்தவரை நல்லதை செய். நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய். புரிகிறதா? நல்ல விதமான சக்தியை தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய். பிறகு வார், நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஒளிமயமாகவும் சொர்க்கமாகவும் சந்தோஷமாகவும் அமையும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. நிச்சயமாக அமையும். ஆம் செல்லமே, தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் உன் கோபத்தை காண்பிப்பது மிக மிக தவறு. நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படு. வாழ்க்கையை சிறந்த ஆசானாகவே உன்னை வழி நடத்தும். உன்னை முந்திச் செல்பவர்களை கண்டு கண்கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இது சாயப்பா சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.